அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நேத்து பதிவினுடைய தொடர்ச்சியா நம்ம இந்த பதிவை பார்க்கலாம். ஆஹ் இப்ப நேத்து வந்து நம்ம எதுல நிறைவு செஞ்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்த முதிரைகள், அதாவது பிராண முதிரை பத்தி பாத்துக்கிட்டு இருந்தோம். அதோட நிறைவு செஞ்சுட்டோம். ஏன்னா ஆக்சுவலா ஒரு சின்ன டெக்னிக்கல் இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால வீடியோ கட் ஆயிடுச்சு. இப்போ அதற்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆஹ் சில விஷயங்கள் நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். அதாவது ஆஹ் நேத்து வந்து சர்க்கரையை வந்து நம்ம எப்படி சாப்பிடாம அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதுக்குன்னு சொல்லிட்டு சுத்தமா நீங்க வந்து என்னங்க ஒரு சர்க்கரை பொங்கல் செய்யறோம் அதை கூட சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்காதீங்க. ரேரா அக்கேஷ்னலா கொஞ்சமா சாப்பிடலாம், அதனால ஒன்றும் கிடையாது. நான் சொல்றது அளவுக்கு அதிகமாக சாப்பிடுறது, அடிக்கடி சாப்பிடுறது, டெய்லி பேசிஸ்ல நிறைய சுகர், ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ் அத மாதிரி சாப்பிட்றது தான் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்க எந்த கலர்ல எந்த பேர்ல வெல்லமா இருக்கலாம், பனக்கல்கண்டா இருக்கலாம், ஹனியா இருக்கலாம், எல்லாமே ஒரே சர்க்கரை தான். அதனுடைய மாலிக்யூலை நீங்க ஒரு மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு பாத்தீங்கன்னா எல்லாமே அதே சுக்ரோஸ் தான். இன்ஃபேக்ட் பழச்சாறு இருக்குல்ல, ஃப்ரூட் ஜூஸ், அதுலயுமே ஃப்ரக்டோஸ்ங்கிற அதே மாலிக்யூல் தான் இருக்கு. அதுவுமே சர்க்கரை அளவை மட்டும்தான் ஏ- ஏத்துது உங்க உடம்புல. அப்ப பழத்தை பழமா கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஏன்னா உங்களுக்கு நார் சத்து அதுல கிடைக்குது. அப்போ உங்களுக்கு சுகர் வந்து ஸ்லோவா தான் வந்து ஏறும் பிளட்ல. நீங்க அதை சாரா பண்ணி குடிக்கும் பொழுது இமீடியட்டா சுகர் லெவல்ஸ் உங்களுக்கு உடம்புல ஏறும். அதனாலதான் வந்து எம்டி ஸ்டொமக்ல ஃப்ரூட் ஜூசஸ் கூட குடிக்க கூடாது. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெள்ளை சர்க்கரை, பனக்கல்கண்டு, வெல்லம், ஹனி, அப்புறம் என்ன வேணா வேற என்னெல்லாம் இருக்கோ சோர்சஸ் ஆஃப் சுகர் எல்லாமே நீங்க சொல்லுங்க. வெள்ளை சாதம், ஆஹ் வெள்ளை ரவை, அப்புறம் மைதா, இது எல்லாத்துலயுமே இருக்கிற ஒரே சர்க்கரை மாலிக்யூல் தான். சுக்ரோஸ், குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், இதே மாலிக்யூல்ஸ் தான் இருக்கு. அதே எஃபெக்ட் தான் அது உங்க உடம்புல செய்யும். சீக்கிரமாக வயோதிகம் ஏற்படும். ஆஹ் உங்களுடைய ஆர்கன்ஸ் வந்து பழுதடைய ஆரம்பித்து விடும். அதனால இதை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் வெல்லம், பனக்கல்கண்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்கு, கொஞ்சம் அயன் கிடைக்குது, அதுல மொலாசஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. பட் அதை தவிர்த்து அதுவுமே இனிப்பு சுவை தானே தருது. இப்போ இனிப்பு சுவை வந்து அக்கேஷ்னலா நீங்க சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப லிமிட்டெட் குவான்டிட்டியில சாப்பிடலாம். நான் வந்து ரொம்ப பயங்கர ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு சொல்லல. பட் அளவுக்கு அதிகமா வந்து சில பேர்லாம் மூணு வேளை காஃபி குடிப்பாங்க, நாலு டீ குடிப்பாங்க. அதே மாதிரி ஸ்வீட் நிறைய சாப்பிட்ற பழக்கங்கள்லாம் இப்ப நிறைய பேருக்கு உண்டு. அதனால வந்து அந்த மாதிரி கேசஸை தான் நான் மென்ஷன் பண்ணி அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இன்னொன்னு நான் மிஸ் பண்ணிட்டேன், என்ன அப்படின்னா இந்த ஊறுகாய், அப்புறம் வந்து இந்த ரைஸ்ல போட்டு சாப்பிடக்கூடிய அந்த பேஸ்ட் எல்லாம் வருது இல்லையா, அளவுக்கு அதிகமான உப்பு எண்ணெயெல்லாம் போட்டு தயாரிச்சு வருது. இப்போ வீடுகளில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது mango pickle, lemon pickle, garlic pickle அப்படின்னு ஒரு எல்லா வெரைட்டிஸ்லயும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருப்பாங்க பிக்கிள்ஸ். இன்ஃபேக்ட் மாசத்துக்கு ஒரு ரெண்டு மூணு பாட்டில் காலி ஆகும். அதாவது எல்லாத்துக்கும் ஊறுகாய், அதாவது தோசை, இட்லி, பொங்கல், ஆஹ் உப்புமா எல்லாத்துக்குமே வந்து அந்த ஊறுகாய் கொஞ்சம் வச்சு அப்படி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிக்கிள் அப்படிங்கிறது தாமச உணவு, தாமச குணம் உடையது. It is not a live food, it is a combination of rajasic and tamasic. ரெண்டு குணங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு. ஆஹ் நல்லா அந்த காய் வந்து ஊறுது இல்லைங்களா, உப்பு இதுலதான் ஊறுது. அது வந்து தாமச குணம் அதிகமாக உடையது. அப்பளம், ஆஹ் இந்த மாதிரி உப்பு ரொம்ப அதிகமா இருக்கிற ஃபுட்ஸ், ப்ரிசர்வேட்டிவ் போட்ட ஃபுட்டு, அப்புறம் வந்து கலர் ஆட் பண்ற ஃபுட்டு, இதெல்லாமே தாமச குணம் உடையது, இறந்து போன ஆஹ் உணவுகள் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஏன்னா ஊறுகாய் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளா பதப்படுத்தப்பட்டு தான் வச்சிருக்காங்க. இப்போ பதப்படுத்தாம வச்சிருந்தா எப்பயோ அதுல வந்து ஃபங்கஸ், புழு எல்லாமே ஃபார்ம் ஆயிருக்கும். அப்போ இதையும் நான் சொல்ல மறந்துட்டேன். தயவு செய்து நீங்க அந்த மாதிரி பொருட்கள் சாப்பிட்றத ரொம்ப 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 கம்மி பண்ணிக்கோங்க, லிமிட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிராண முதிரைக்குள்ள போகலாம். நேற்று நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஐந்து விரல்கள் வந்து ஐந்து பஞ்சபூதங்களை குறிக்கிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய கட்டை விரல் வந்து நெருப்பு, அக்னி. நம்மளுடைய ஆள்காட்டி விரல் வந்து பாத்தீங்கன்னா காற்று. நம்மளுடைய நடு விரல் வந்து ஆகாயம், மோதிர விரல் வந்து மண், சுண்டு விரல் வந்து நீர். இதான் ஐம்பூதங்கள். இப்போ இந்த ஐம்பூதங்கள்ல நம்ம பிராண முதிரையில என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நீர் மற்றும் மண்ணை வந்து நெருப்பை வைத்து சமன் செய்கிறோம், காற்றையும் ஆகாயத்தையும் அதிகப்படுத்துறோம். இதுதான் வந்து பிராணமுத்திரை. ஆஹ் இப்போ உங்களுக்கு நான் ரொம்ப பேசிக்ல இருந்து சொல்லல, நான் ஸ்ட்ரைட்டா பிராணமுத்திரை சொன்னதால நீங்க யோசிப்பீங்க, என்னடா இது அதிகப்படுத்துறதுன்னு சொல்றாங்க, சமன்படுத்துறது சொல்றாங்கன்னு நீங்க யோசிக்கலாம். ஆஹ் இப்போ வந்து சித்த முதிரைகள்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பஞ்சபூதத்தை நாம் வந்து குறைக்கலாம், கூட்டலாம், இல்லைன்னா சமன்படுத்தலாம். மூணு விஷயங்கள் பண்ணலாம். ஆனா சில பஞ்சபூதங்களை தனியா நம்ம அதிகரிக்கவே கூடாது, குறைக்கவும் கூடாது. அந்த மாதிரி சில எக்ஸப்ஷன்ஸ்லாம் இருக்கு. இப்ப வந்து ஆஹ் பிராணமுதிரை இப்போ எப்பவுமே வந்து நம்ம அக்னி இந்த தம்பு இருக்கு பாத்தீங்களா, இத மாதிரி நான் வந்து மற்ற விரல்களுடைய நுனிகளை இப்படி நான் ஃபெதர் டச் பண்ணணும். அதாவது இப்படி அமுக்கிறது, அப்புறம் வந்து இதை இப்படி பண்ணீங்கன்னா இது டோட்டலா வேற முத்திரை. அதே மாதிரி சரியா அந்த டிப்ஸை தொடாம இதை மட்டும் தொடுறது இல்லை இதை மட்டும் தொடுறது கிடையாது. உங்களுடைய தம்புல ஈக்குவல் ஸ்பேஸ் நீங்க கொடுக்கணும், ரெண்டு விரலுக்குமே இப்படி நீங்க வைக்கணும். நீங்க வந்து உங்களுக்கு ஒரு மேட் மாதிரி போட்டுட்டு மேல வந்து உங்களுடைய சுகமான ஆசனம் எதுவோ அந்த ஆசனத்துல நீங்க அமர்ந்துக்கோங்க.
அதாவது நார்மலா ஸ்பைனை நல்லா எரெக்டா ஸ்ட்ரெயிட்டா வச்சுட்டு உங்களுடைய இரண்டு கைகள்லையும் பிராணமுத்திரை இப்படி வச்சுட்டு உங்களுடைய மடி மேல இப்படி வச்சுட்டு கண்களை திறந்து தான் நீங்க பண்ணணும். ஏன்னா சப்போஸ் பொசிஷன் மாறிடுச்சு, இப்ப நீங்க வச்சுக்கிட்டு இருக்கேன், நெக்ஸ்ட் மினிட்ல பாத்தீங்கன்னா எனக்கு இப்படி பொசிஷன் இப்படி மாறிடுச்சு, அப்ப திரும்பி நான் அதை சரி செஞ்சுக்கணும். பொசிஷன் பர்ஃபெக்டா வச்சாதான் இது வேலை செய்யும். ஸோ சில பேருக்கு நாடி துடிப்பு கூட தெரிய வாய்ப்பு இருக்கு. இப்போ நெகத்தை வந்து நல்லா கட் பண்ணிடுங்க. நெகம் இருந்ததுன்னா முதிரைகள் பண்ண முடியாது. நெகத்தை நல்லா வெட்டினீங்கன்னா தான் பண்ண முடியும். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி மடங்கும், இப்படி வரும், அஹ் கையெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே வந்து என்ன சொல்றது இழுக்கிற மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் சில பேருக்கு வரும். அதற்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு அந்த பஞ்சபூதங்கள் இம்பேலன்ஸ்டா இருக்கு அப்படின்றதுதான் அர்த்தம். இப்போ வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இழுக்கிற மாதிரி சென்சேஷன் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் இப்படி நீங்க பண்ணும்போது பிரா அப்படி இழுக்கிற மாதிரி இருக்குன்னா பிராணன் வந்து உடம்புல கம்மியா இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். வலி ஏற்படுது அப்படின்னா அதை உடல் வந்து சரி செய்து கொள்றதுக்கு அதற்கான வேலையை அது செய்து கொண்டிருக்கிறது, வேற ஒண்ணும் இல்லை. இப்போ பிராண முதிரை வந்து எம்டி ஸ்டொமக்ல பண்றது ரொம்ப சிறந்தது. காலையில மலம் ஜலம் எல்லாம் கழிச்சுட்டு நீங்க வந்து எம்டி ஸ்டொமக்ல பிராணமுதிரை பண்ணணும். எவ்வளவு நேரம் பண்ணலாம்னா ஐந்து நிமிடத்தில் ஆரம்பித்து இருபது நிமிடங்கள் வரை பண்ணலாம். ஒரு நாழிகை, இருபத்தி நாலு நிமிடங்கள் அப்படிங்கிறது ஒரு நாழிகை. அஹ் இரண்டு வேளைகளும் பண்ணலாம். காலையிலும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம். ஆனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க பண்றதா இருந்தா இரண்டு மணி நேரம் நீங்க இடைவேளை விட்டு தான் பிராணமுதிரை பண்ணணும். இப்ப வந்து ஆஹ் பிராணமுதிரை ஏன் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம் வந்து நம்ம நைட் டைம்ல பிராணமுதிரை செய்யக்கூடாது. ஈவினிங் மார்னிங் தான் பண்ணணும். பிராணமுதிரை என்ன செய்யும் அப்படின்னா உடல்ல பிராணன் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு நீரோடையில நீர் எப்படி வந்து தடையில்லாமல் ஆஹ் சுமூகமா ஓடிக்கிட்டே இருக்குதோ அதே மாதிரி நம்ம உடம்புல பிராண சக்தி அப்படிங்கிறது தடை இல்லாம பிளாக் இல்லாம சுமூகமா ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பிராணசக்தியானது எங்கேயாவது நம்மளுக்கு தேக்கம் அடைந்து விட்டாலோ அல்லது கம்மியாயிடுச்சு, ஓட்டம் வந்து எங்கேயோ தடைபட்டு விட்டாலோ என்ன ஆகுதுன்னா நோய் ஏற்படுகிறது. அப்ப அந்த தடைகளை நீக்கி அந்த தேக்கத்தை எல்லாம் நீக்கி நம்மளுக்கு ஸ்மூதா பிராணசக்தியை ஓட விடுறதுக்கு தான் இந்த பிராணமுதிரை செய்யறோம். பிராணமுதிரை செய்யும் பொழுது உடலில் பிராணசக்தி அதிகமாவதினால் நம்மளுக்கு சுறுசுறுப்பு ஏற்படும், நிறைய எனர்ஜி உடம்புல நம்மளுக்கு கிடைக்கும். டயர்டா இருந்தோம்னா உடனே சுறுசுறுப்பா எனர்ஜெட்டிக்கா நம்ம மாறிடுவோம். ஆஹ் சம்டைம்ஸ் ரொம்ப ஹைப்பர் எனர்ஜியா கூட நம்ம ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு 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 உடல் ஆஹ் என்ன சொல்றது பாடி டைப்பை பொறுத்து இருக்கு. அதை பத்தி நான் சொல்றேன்.
ஸோ அதனால தான் நைட் டைம்ல நீங்க பிராணமுதிரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. இதை நான் பர்சனலா நானே பண்ணியும் பார்த்துருக்கேன், தூக்கம் வராம அவஸ்தையும் பட்டிருக்கேன். அண்ட் பிரா நான் வந்து சித்த முதிரைகள் வந்து ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கிட்டேன். அதனால வந்து நான் ஒரு சர்டிஃபைட் சித்த முத்ரா ஸ்டூடெண்ட். அதனால வந்து நீங்க தைரியமா வந்து நான் சொல்றதையெல்லாம் நீங்க ஆதாரபூர்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு நீங்க பண்றதுக்கு வந்து எந்த விதமான சந்தேகமோ ஐயமோ உங்களுக்கு தேவையில்லை. நீங்க உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, எல்லாத்துக்கும் நான் விளக்கம் ஆன்சர்ஸ் நான் கொடுக்குறேன். இப்போ பிராணமுதிரை வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஐந்து நிமிடங்களிலிருந்து இருபது நிமிடங்கள் வரை பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இரண்டு வேளைகள் பண்ணலாம். வெறும் வயிற்றில் பண்றதுதான் ரொம்ப சிறப்பு. அப்ப நீங்க காலையிலேயே ஒரு twenty minutes twenty four minutes பண்ணிட்டீங்கன்னா கூட ஓகே. இப்போ வந்து ஆஹ் நீங்க ஒவ்வொருவரும் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி உடல் தன்மை கிடையாது. சில பேருக்கு வாத உடல் இருக்கலாம், பித்த உடல் இருக்கலாம், கப உடல் இருக்கலாம், இல்ல வாத பித்தம், பித்த கபம், கபம் பித்தம், அந்த மாதிரி வந்து உடல் ஆஹ் வகைகள்லயே பாத்தீங்கன்னா ஒரு பத்து வகை இருக்கு. இதுல நம்ம எந்த உடல் வகையை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம முதிரைகள் செய்யணும். நம்மள எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ நீங்க வந்து ரொம்ப ஓவரா திங்க் பண்ற ஒரு பர்சன், வாத உடலினர், அதாவது வாத உடலினர்னா இது மட்டும் நான் சொல்றேன், ஏன்னா எல்லாத்தையும் சொன்னேன்னா உங்களுக்கு திரும்ப வந்து வீடியோ வந்து ரொம்ப பெருசா போயிடும். வாத உடல்னா என்ன? வேகமா பேசுறது, வேகமா நடக்கிறது, ஆஹ் மனசு வந்து எப்பவுமே அலை பாய்ஞ்சுக்கிட்டே இருக்கும், ரொம்ப ஓவர் திங்கர்ஸா இருப்பாங்க, ஆஹ் பாக்குறதுக்கு வந்து ஒல்லியா இருப்பாங்க, சருமம் ட்ரையா இருக்கும், முடி ட்ரையா இருக்கும், ஆஹ் எண்ணெய் பசையே இல்லாமல் காணப்படும். அதுக்கப்புறம் ஆஹ் டைம் மேனேஜ்மெண்ட் சரியா பண்ண மாட்டாங்க. ஸோ அறகுறையான வேலைகளை செய்வாங்க. ஆஹ் இந்த டிசிப்ளின் இருக்காது, இந்த டைம்குள்ள அதை பண்ணணும்னா அது மாதிரி இருக்காது, இர்ரெகுலரா இருப்பாங்க, ரொம்ப டைம்ல பயங்கர இர்ரெ- இதெல்லாம் வந்து சில கேரக்டரிஸ்டிக்ஸ். இது எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. பெரும்பாலான வாததேகினர் இந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி பீப்புள் வந்து பிராணமுத்ரா பண்றாங்க அப்படின்னா அவங்க உடம்புல ஆல்ரெடி காத்து வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதனாலதான் அவங்க வாத உடலினர் இல்லையா? கேஸ் ப்ராப்ளம் நிறைய வருது, உபசமா இருக்கு, ப்ளோட்டிங் இருக்கு, ஆஹ் அப்புறம் வந்து எது சாப்பிட்டாலும் எனக்கு கேஸ் ஃபார்ம் ஆயிடுதுன்னுலாம் சொல்றாங்க பாத்தீங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்து உடனே நீங்க வந்து இதை ரிலேட் பண்ணிக்காதீங்க. அப்ப வந்து கப உடல் பித்த உடலுக்குலாம் வந்து கேஸே ஃபார்ம் ஆகாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் டாபிக். ஒரு ஆஹ் பெரிய விஷயத்த ஒரு சின்ன வீடியோல நம்ம வந்து அதை கன்சாலிடேட் பண்ணி சொல்லும் பொழுது எல்லாத்தையுமே நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு எது வந்து ஈஸியா புரியும் அப்படிங்கிறதுக்காக நான் இதெல்லாம் சொல்றேன். ஸோ இதை வந்து நீங்க தவறா ரிலேட் பண்ணிக்காதீங்க. ஸோ வாத உடலினர்னா காற்று பூதம் வந்து மிக அதிகமாக இருக்கக்கூடியவங்களை நம்ம வாத உடல்னா சொல்றோம். காற்றினுடைய தன்மை என்னன்னா ட்ரைனஸ்.
அப்புறம் வந்து வேகம், அப்புறம் வந்து மூவ்மெண்ட். இதுதான் காற்றினுடைய தன்மை. அப்ப வந்து அவங்க ஆல்ரெடி வந்து காற்று அதிகமா இருக்கிறவங்க திரும்பவும் பிராணமுதிரை பண்ணா என்ன ஆகுது? பிராணமுதிரையில காற்றை நாம் அதிகப்படுத்துகிறோம் இல்லையா? அப்ப இன்னும் ஓவர் ஹைப்பர் ஆக்டிவா ஆகி என்ன பண்றதுன்னு தெரியாது உங்களுக்கு. ரொம்ப எனர்ஜி அதிகமாயிடுச்சு இல்லையா? ஸோ அந்த எனர்ஜியை எதுல யூஸ் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால நான் வந்து எல்லாருமே இருபது நிமிடங்கள் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நீங்க உங்க உடல் தன்மையை பாருங்க. ஆஹ் நீங்க வந்து ஆஹ் சப்போஸ் உங்களுக்கே வந்து நீங்க வாத உடலினர் அப்படின்னு தெரியுதுன்னா start with five or ten minutes. அப்புறம் நீங்க பில்ட் பண்ணிக்கலாம். இப்போ எனர்ஜி அதிகமாகும், பிராண ஓட்டம் நல்லா இருக்கும் உடம்புல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட எல்லா நோய்களையுமே சரி செய்யக்கூடிய சக்தி வந்து இந்த பிராண முதிரைக்கு இருக்கு. இப்போ பிராணனுடைய குறைபாடு தான் நோய். முக்கியமா கண் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது கண் நல்லா தெரிய ஆரம்பிக்கும், ஆஹ் பவர்லாம் வந்து ஆஹ் இருக்கு உங்களுக்கு அப்படின்னா பவர் வந்து குறைய ஆரம்பிக்கும். நீங்க வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் பண்றீங்க, இல்லைன்னா வந்து கண்டினியூஸா வந்து ஒரு டூ மந்த்ஸ் பண்றீங்கன்னா, சப்போஸ் நீங்க கண்ணாடி போட்டிருக்கீங்க, ரிலீஜியஸா இருபது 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 நிமிடங்கள் பண்றீங்கன்னா சில பேருக்கு என்ன ஆகலாம்னா கண்ணு ரெட்டிஷ் ஆக வாய்ப்பு இருக்கு. அது ஏன்னா அந்த இடத்துல பிராண சக்தி அதிகமா உடம்பு கொடுக்குது, கொடுத்து அந்த கண்ணை சரி பண்ண பாக்குது. வேற ஒண்ணும் இல்லை, பயப்பட வேணாம். அப்படி யாருக்காவது நடந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், அன்னைக்கு கொ- அன்னைக்கு ஒரு நாள் பிராணமுதிரை பண்ண வேணாம். பண்ணாம கோல்டு வாட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு காட்டன்ல இது பண்ணி கண்ணில் ஒத்தி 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 எடுங்க. அந்த ஒரு நாளைக்கு மட்டும் பிராணமுதிரை நிறுத்திடுங்க. இல்லை ரெட்னஸ் வந்து குறையிற வரைக்கும் ஆஹ் நீங்க வந்து பிராணமுதிரை பண்ண வேண்டாம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் திரும்ப நீங்க கண்டினியூ பண்ணா கண்ணாடியே சுத்தமா நீங்க யூஸ் பண்ணாத நிலைமைக்கு கூட நீங்க வருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த பிராணமுதிரை. அதே மாதிரி இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ், கருமுட்டையினுடைய குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் ஆஹ் அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர், இது ஒரு பெரிய டாபிக். ஏன்னா வந்து ஆஹ் இப்போ இருக்கிற மெடிக்கல் ரீசர்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக் குவாலிட்டி அப்படிங்கிறது it's based on the number of eggs, இல்லைன்னா வந்து ஒரு பெண்மணியினுடைய வயதை வச்சுதான் சொல்றாங்க. பட் குவாலிட்டினா அந்த கருமுட்டையினுடைய ஸ்ட்ரென்த், அதனுடைய குவாலிட்டி இல்லையா? எத்தனை முட்டைகள் இருக்குங்கிறது குவாலிட்டி கிடையாது, அதனுடைய தரம். அதால வந்து ஒரு கருவை வந்து நல்லபடியா உருவாக்க முடியுதா அப்படின்னு. அப்ப அந்த குவாலிட்டியை பிராணமுதிரை இம்ப்ரூவ் பண்ணும். நீங்க ரெகுலரா பண்ணிக்கிட்டே வரும்போது பிராண முதிரை பண்ண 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 உங்களுடைய கருமுட்டையினுடைய குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி ஆண்களுக்குமே. ஸோ அதே மாதிரி வேற என்னெல்லாம் சரி பண்ணணும், எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட இது சரி பண்ணணும். நான் உங்களுக்கு ரெண்டு தான் சொல்லியிருக்கேன்.
ஸோ கண் பிர முக்கியமாக இது உடனே எஃபெக்ட் தெரியறது வந்து கண்ணில் தெரியும். ஆஹ் சில பேருக்கு வந்து கண்ணில் ஒரு கூலிங் சென்சேஷன் கூட வரலாம் பிராணமுதிரை நீங்க பண்ணும் பொழுது. சரிங்க, அப்ப நான் வாத உடலா இருக்கேன், எனக்கு பண்ணணும்னு ஆசையா இருக்கேன், எனக்கு பிரச்சனைகள் இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராணமுதிரை ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்க. பண்ணிட்டு எப்படி இருக்கு உங்க உடம்பு அப்படின்னு பாருங்க, உங்க மைண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒன்றும் இல்லை, ஹைப்பர் ஆக்டிவா இருப்பீங்க, ரொம்ப அதீத ஒரு அபரிவிதமான ஒரு ஆற்றல் வந்து கிடைச்சா மாதிரி இருக்கும். மைண்ட் வந்து இன்னும் ஓவர் திங்கிங் அதிகமாகும். காத்து ஏற்கனவே உங்க உடம்புல அதிகம் இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா சின்முத்திரை பண்ணலாம். உடனே சின்முத்திரை பண்ணி ஆஹ் நீங்க வந்து அந்த காற்றை சமன் செய்து கொள்ளலாம். இப்ப காற்றை அதிகப்படுத்துறதுன்னா எப்படி நீட்டி வச்சது அதிகப்படுத்துறதுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து அக்னியை வைத்து நாம் என்ன பண்ணிக்கலாம்னா ஆஹ் காற்றை வந்து நாம் சமம் ஆஹ் சமன் செய்து கொள்ளலாம். அப்ப நம்மளுடைய மனது கொஞ்சம் அமைதியாயிடும். பிராணமுத்திரையினுடைய எஃபெக்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல ஆஹ் ரொம்ப ஓவராகவும் நீங்க ஹைப்பர் ஆக்டிவ் ஆகாம கண்ட்ரோலா இருக்கிறதுக்கு சின்முத்திரை ஹெல்ப் பண்ணும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிராணமுதிரையினுடைய அந்த ஹைப்பர் ஆக்டிவிட்டி குறையும். மற்ற பாடி டைப்ஸ் இருக்கவங்க, இல்லைங்க எனக்கு நிறைய, சில பேருக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும், ரொம்ப டயர்டா இருப்பாங்க, ரொம்ப ஃபெட்டிக் இருப்பாங்க, ஃபெட்டிக் நிறைய ஜாஸ்தியா இருக்கிறவங்க தாராளமாக இருபதுல இருந்து நீங்க முப்பது நிமிடங்கள் கூட பிராணமுதிரை பண்ணலாம். அப்புறம் முடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இளநிறை இருக்கு முடியல அப்படின்னா அந்த இளநிறையெல்லாம் போயிடும். ஃபுல்லா ஹேர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து பிளாக்கா மாறிடும். அப்புறம் வந்து முடி வந்து ரொம்ப உயிரோட்டமா இருக்கும். உயிர் இல்லாம இருக்கிற அந்த முடி வந்து உயிரோட்டமா மாறிடும். அப்புறம் ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு க்ளோ தெரியும். நிறைய விஷயங்கள் நடக்கும். ஏன்னா உயிர் சக்தி வந்து உடம்புல அதிகமாகுது. இது ஒரு அற்புதமான பிராணமுதிரை. அதனால முதல்ல எப்பவுமே ஒரு முதிரையை நீங்க ஆரம்பிக்கும் பொழுது பத்து நிமிடங்கள் அல்லது ஐந்து நிமிடங்கள்ல ஆரம்பிங்க. அதை பண்ணி முடிச்ச உடனே எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் தேவைப்படுதுன்னா இன்னும் உங்க நேரத்தை நீங்க அதிகப்படுத்தி பண்ணலாம். இல்லைன்னா நீங்க வந்து சின்முதிரை பண்ணி ஹைப்பர் ஆக்டிவா இருக்குன்னா சின்முதிரை பண்ணி பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆஹ் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்மணிகள் இதை செய்ய வேண்டாம். அதே போல மாதவிடாய் சமயத்தில் செய்ய வேண்டாம். ஆஹ் ஆஹ் வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னா, இல்ல இந்த முதிரை கிடையாது, எந்த சித்த முதிரையுமே ஆஹ் மாதவிடாய் இருக்கும் காலங்களில் அல்லது கர்ப்பமாக இருக்கக்கூடிய காலங்களில் செய்யவே கூடாது. சரிங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து அபான முத்திரை, அதாவது அபான வாயுவை தூண்டக்கூடிய முத்திரை. இப்போ வந்து உம் அபான முத்திரை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இதுதான் அபான முதிரை. ஸோ இது வந்து இப்போ எனக்கு இப்போ பண்ணும்போது கொஞ்சம் எனக்கு கை இழுக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் அபான முதிரை பண்ணி நான் சில நாட்கள் ஆகுது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்க விரலை வைத்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பொசிஷன் கரெக்டா வரணும். கரெக்டா வரலைன்னா வேலை பார்க்காது. அதனால நீங்க வந்து பொசிஷன் கரெக்டா அப்படி பர்ஃபெக்டா வந்து இந்த தம்பு வந்து அப்படி நேரா இருக்கணும். நீங்க வந்து உங்களுடைய கைகளை வைத்து நீங்க வந்து சரி பண்ணிக்கணும். அதுக்கு தான் நான் வந்து கண்களை திறந்து பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். கண்ணை மூடி வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதே மாதிரி இதற்கு தனியா ஒரு நேரம் ஒதுக்கிடுங்க. ஆஹ் நான் வந்து மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே கையில பிராணமுதிரை வச்சுக்கிட்டே நான் மெடிடேஷன் பண்றேன், இல்லை நான் வந்து பூஜை பண்றேன் அப்படின்லாம் பண்ணாதீங்க. அது மாதிரி டிவி பாக்குறது, யார்கிட்ட இது பேசுறது, எந்த வேலையும் செய்யாம டென் மினிட்ஸ்னா டென் மினிட்ஸ் அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து முத்திரை மட்டுமே பண்ணுங்க. கண்ணை திறந்து பண்ணுங்க. உங்க கையை பார்த்துக்கிட்டே இருங்க. வேற எந்த ஆக்டிவிட்டீஸ்லயும் ஈடுபடக்கூடாது. அதே போல நீங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் காலையில இருந்து நீங்க வாக்கிங், ஜாகிங், இல்ல ஜிம் போறீங்க, என்ன பண்றீங்களோ அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாம் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு கடைசியா முத்திரை பண்ணுங்க. ஏன்னா முத்திரை செய்யும் பொழுது உங்களுடைய மூச்சில் மாற்றம் ஏற்படுகிறது. மூச்சினுடைய பேட்டர்ன் வந்து மாறும். அதெல்லாம் நீங்க கவனிக்க முடியாது. ரொம்ப சூக்ஷ்மமா நடக்கும். உங்களால அந்த சேஞ்சஸ் எல்லாம் உணர முடியாது. இப்ப பிராண முத்திரை பண்றீங்கன்னா மூச்சோடைய பேட்டர்ன் மாறும். அபான முத்திரை பண்றீங்கன்னா மூச்சோடைய பேட்டர்ன் மாறும். அப்போ காற்று அடிப்படையாக கொண்டுதான் சித்த முத்திரைகள் வேலை செய்யுது அப்படின்னு நான் நேத்தே சொன்னேன். ஆஹ் இப்போ வந்து ஹோமியோபதி எடுத்துக்கிறீங்க, இல்ல ஒரு அலோபதி மாத்திரை எடுத்துக்கிறீங்கன்னா அது மண்ணை அடிப்படையாக கொண்டு வேலை செய்யுது. எந்த ஒரு மாத்திரை நீங்க சாப்பிட்டாலும் என்ன பண்றீங்க, மண் பூதத்தை அதிகப்படுத்துறீங்க. ஏதோ ஒரு உங்க உடம்புல மண் பூதம் கம்மியா இருக்கு, அதனால விட்டமின் டேப்லெட் சாப்பிடுறீங்க, ஆஹ் சத்து மாத்திரைகள் சாப்பிடுறீங்க இல்லையா? ஸோ அது வந்து மண்ணை அடிப்படையாக கொண்டு வேலை செய்யக்கூடிய மருத்துவம். இப்ப வந்து ஹோமியோபதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து தீநீர் மருத்துவம் சொல்லுவாங்க. அதாவது மூலிகைகள்ல வந்து ஸ்டீம் டிஸ்டிலேஷன் அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலமா அதுல இருக்க சாறை எடுப்பாங்க. அந்த மூலிகையில இருந்த சாறை எடுத்து நம்மளுக்கு அந்த சர்க்கரை கட்டி மேல தடவி கொடுப்பாங்க. அது வந்து ஆஹ் தீயும் நீரும் கலந்த ஒரு மெடிசன் அது. அதாவது ஸ்டீம் டிஸ்டிலேஷன்னா பேசிக்கலா என்ன அப்படின்னா நான் சிம்பிளா சொல்றேன். மூலிகையை வந்து ஹீட் பண்றது, ஹீட் பண்ணி அதை ஆவியாக்கி அந்த எசன்ஸை எடுத்து நம்மளுக்கு மருந்தா கொடுக்குறாங்க. அதனால தீயும் நீரும் சேர்ந்ததுனால அதற்கு தீநீர் மருத்துவம் அப்படின்னு பேரு. இப்போ சித்தாவா இருக்கட்டும் அலோபதினா நீங்க மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா மண் மருத்துவம் அது. இப்போ முத்திரைகள் வந்து காற்று அடிப்படையாக கொண்டு வேலை செய்யக்கூடியது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே ரொம்ப சிம்பிளா ஷார்ட்டா சொல்றேன். உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து அபான முத்திரை. ஸோ அபான முத்திரை வந்து நாம என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய காற்று மற்றும் நீரை நாம் அதிகம் செய்கிறோம். நம்மளுடைய ஆஹ் ஆஹ் ஆகாயம் மற்றும் நம்மளுடைய மண், இதை வந்து நம்ம சமன் செய்கிறோம். இதுதான் அபான முத்திரை. இது அபான வாயுவை உடலில் ஆஹ் என்ன சொல்றது, ஆக்டிவேட் பண்ணிவிடும். ஸோ இந்த தம்பு வந்து இப்படி கிராஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுங்க, இப்படி ஸ்ட்ரெயிட்டா இருக்கணும். அதாவது இதுவும் வந்து எல்லாருக்கும் பர்ஃபெக்டா வராது. சில பேருக்கு வந்து ஆஹ் வலிக்கும், கை இழுக்கிற மாதிரி ஃபீலிங் வரும். சில பேருக்கு இப்படி விரல் மடங்கலாம். அப்படி விரல் மடங்குச்சு அப்படின்னா தயவு செஞ்சு நீட்டி வச்சு செய்யுங்க. ஒரு நீங்க இப்படி உட்கார்ந்து செய்யும் பொழுது என்ன பண்ணுங்க, டேபிள் கீழே வச்சு செய்றீங்க அப்படின்னா டேபிள் கீழே இப்படி நேர்படுத்திக்கோங்க. அப்படி டேபிள் கீழே இல்ல, புரியுதா உங்களுக்கு? இல்ல இந்த ஒரு கையை வச்சு இன்னொரு கை இப்படி நீட்டி விட்டுட்டு அப்புறமா செய்யுங்க. ஸோ இது நீட்டி இருக்கணும்னா இது நீட்டி தான் இருக்கணும். நீங்க வந்து மடக்கக்கூடாது. அப்படி மடங்குது அப்படின்னா உங்களுக்கு இம்பேலன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த இம்பேலன்ஸை நம்ம சரி செய்யணும். சரி செஞ்சாதான் அது நேரம் ஆகும். அப்ப அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வேற முதிரை செய்ய வேண்டியது இருக்கு. அப்ப நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டியது இருக்கும். இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். அகைன் எல்லாத்தையுமே ஒரு பதிவுல சொல்ல முடியாது, முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ அபான முத்திரை பண்ணிட்டு இருக்கேன். அதாவது உங்களுடைய கட்டை விரல்ல சம அளவு நீங்க இடம் கொடுக்கணும். ரெண்டு விரலுக்கும் சம அளவு இடம் கொடுக்கணும். இது ரெண்டும் நேரா தான் இருக்கணும். அப்புறம் வந்து இதை வந்து நீங்க இப்படி ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கணும். உங்க விரல் இப்படி இருக்கணும் பெர்ஃபெக்டா. இப்போ சப்போஸ் உங்களுக்கு இது வரல, வலிக்குதுன்னா வலியை பொறுத்துட்டு செஞ்சுதான் ஆகணும். இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. செய்ய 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 வலி ஆட்டோமேட்டிக்கா குறையும். அப்படின்னா உங்களுக்கு அந்த இம்பேலன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். இப்போ சப்போஸ் மணிக்கு இந்த விரல் வந்து இப்படி ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும், இது இப்படி பண்ணி விடுறீங்க, திரும்பவும் இப்படி வருது. அப்ப நான் என்ன பண்றது? அப்ப நீர்ல வந்து உங்களுக்கு ஏதோ இம்பேலன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். இது நீருக்கான விரல். இப்ப நீர்ல இம்பேலன்ஸ் இருக்குன்னா என்ன பண்ணணும், நீர் முத்திரை. இதுதான் நீர் முத்திரை. சோ நீரை சமன் செய்யக்கூடிய முத்திரை வந்து நீர் முதிரை. இதை நீங்க பண்ணி நீரை பேலன்ஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு வாரம் பண்ணியோ இல்ல ரெண்டு வாரம் சரியா பண்ண வரணும். இப்ப இதுவுமே எல்லாருக்கும் சரியா பண்ண வருமானா வராது. இப்ப எனக்கு ஸ்ட்ரெயிட் லைன்ல நான் பண்றேன் பாத்தீங்களா, ஆங்கிளே ஃபார்ம் பண்ணக்கூடாது. ஆங்கிள்னா அதாவது இதான் ஆங்கிள் ஃபார்ம் பண்றது, தெரியுதா உங்களுக்கு? அதாவது நேரா ஒரே லைன்ல இப்படி இருக்கணும். இதான் வந்து சரியான விதம் பண்றதுக்கு. இது நீரை சமன் செய்வது. இது எனக்கு உங்களுக்கு பண்ண வரலன்னா நீருடைய இம்பேலன்ஸ் இருக்குன்னு அர்த்தம். உடம்புல நீர் போதிய அளவு இல்ல, இல்ல பேலன்ஸ்டா இல்ல, இல்ல அளவுக்கு அதிகமா இருக்கு, what ever, but பேலன்ஸ்டா இல்ல அப்படின்றது அர்த்தம். அப்ப இதை பண்ணிட்டு அப்புறமா நீங்க அவான அபானன் பண்ணணும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்போ மோஸ்ட்லி இது எல்லாருக்கும் பண்ண வருங்க, பிரச்சனை வராது.
இப்ப இதுல நிறைய காஷன்ஸ் இருக்கு. இப்ப நான் அதெல்லாம் சொல்றேன் முக்கியமா. இப்ப அபான முத்திரை என்ன பண்ணும் நம்ம உடம்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தையும் வெளியே தள்ளிவிடும். நம்மளுக்கு மலம் ஜலம் கழிக்கிறதற்கு காரணமாக இருப்பதே அபான வாயு தான். கீழ் நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாயு, தசவாயுக்களில் ஒன்று இது. மலம் ஜலம், அப்புறம் வந்து நம்மளுடைய பீரியட்ஸ் வருது இல்லையா, ஸோ அந்த கீழ் நோக்கி பண்ணக்கூடிய எல்லா வேலைகளுக்குமே அபான வாயு தான் காரணம், ஜீரணம் கூட. அப்போ அந்த அபான வாயு ஆக்டிவேட் ஆகும் பொழுது நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகள், டாக்ஸின்ஸ், அழுக்கு எல்லாமே அடிச்சுட்டு வெளியில வந்துரும். இது வந்து ப்ரிஃபரபிளி தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க பண்றது ரொம்ப நல்லது. மார்னிங் வந்து உங்களுக்கு எல்லா டாக்ஸின்ஸும் வெளியில வந்துரும். இது வந்து இப்போ வந்து தயவு செஞ்சு பீரியட்ஸ் ல இருக்கீங்கன்னா பண்ணாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி அபான வாயு உங்களுக்கு ஆக்டிவேட்டடா தான் இருக்கு. தயவு செஞ்சு தயவு செஞ்சு பிரெக்னெண்டா இருக்கவங்க பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ அபான வாயு வந்து நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க, லேபர் வந்துருச்சு, லேபர் வார்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க, குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற பட்சத்துல, அப்படிங்கிற அதாவது நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். குழந்தை பிறக்க போகுது, வலியில துடிக்கிறாங்க, நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துல அபான வாயு வச்சாங்கன்னா கண்டிப்பாக சுகப்பிரசவம் நடக்கும். ஏன்னா அபான வாயு ஆக்டிவேட் ஆகி ஈஸியா குயிக்கா அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆயிடும். இந்த மாதிரி நடந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு கத்து கொடுத்த மருத்துவர் அவங்க பேஷண்ட்ஸ்க்கு நடந்த விஷயங்களையே என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து ஆஹ் லேபர் வார்டுக்கு போய் குழந்தை பிறக்க போதுங்கிற டைம்ல அபான முதிரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ஒரு டென் மினிட்ஸ் எப்படியாவது கஷ்டப்பட்டு வச்சுட்டாங்க அப்படின்னா அபான வாயு வந்து தூண்டப்பட்டு அந்த அபான வாயு சுகப்பிரசவம் ஆவதற்கு எளிமையாக உதவி செய்கிறது. ஈஸியா பிறந்துரும் குழந்தை. இது ஒரு எக்ஸப்ஷன். அதனால குழந்தை கருவுற்றிருக்கும் பொழுது தயவு செஞ்சு எந்த ஒரு காலகட்டத்திலயும் நம்ம இந்த அபான முத்திரை செய்யக்கூடாது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்ல செய்யக்கூடாது. வாந்தி வரவங்க, பேதி இருக்கிறவங்க செய்யக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே பேதி ஆயிட்டு இருக்கு, அவங்க அபான முத்திரை செய்யக்கூடாது. வாந்தி இருக்கிறவங்களும் அபான முத்திரை செய்யக்கூடாது. ஆஹ் அதே மாதிரி வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து மூலக்கடுப்பு இருக்கு, மூலம் இருக்கு அப்படின்னா நீங்களும் செய்யாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அந்த புண்கள்னால. அதாவது ஆஹ் இத மாதிரி வந்து ஒரு எக்ஸப்ஷனலான கேசஸ்ல இருக்கவங்க செய்யாதீங்க. இதெல்லாம் தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றபடி நார்மலான ஹெல்த்ல இருக்கவங்க, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளும் எனக்கு இல்லை அப்படின்னு ஆஹ் நினைக்கிறவங்க இதை செய்யலாம்.
அகெயின் இந்த முதிரைகள் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். ஏன்னா பாடி டைப் வேற, நம்ம இருக்கக்கூடிய நாடுகள் வேற, உணவு பழக்க வழக்கங்கள். இப்ப நான் சாப்பிட்ற உணவை நீங்க சாப்பிட மாட்டீங்க, அதுலயே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் உண்டு இல்லையா? ஸோ அதனால நீங்க எல்லாத்தையுமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும். நீங்க ஸ்டார்டிங்ல ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பண்றதுனால ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது. அதனால அபான முதிரைங்கிறது ஒரு அற்புதமான உடலை சுத்தம் செய்யக்கூடிய, கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு அருமையான முதிரை. அதே போல சமணமிட்டு முதுகெலும்பு நேராக வைத்து கண்களை திறந்து கொண்டு இந்த கரெக்டான பொசிஷன்ல இதை நாம் வைத்து மடியில வச்சுக்கிட்டு நம்ம பண்ண போறோம். மடியில வந்து ரொம்ப உள்பக்கமா கையை இழுத்தும் பண்ணக்கூடாது, ரொம்ப அதாவது ரொம்ப உள்ள இழுத்தும் பண்ணக்கூடாது, ரொம்ப வெளியே அப்படி வச்சும் பண்ணக்கூடாது. கரெக்டான ஒரு பொசிஷன்ல மடி மேல ரெஸ்ட் பண்ணணும். நீங்க உங்க தைஸ் மேல, உங்க தொடை மேல கையை ரெஸ்ட் பண்ணி பண்ணணும். அகெயின் ஐந்து நிமிடங்களிலிருந்து இருபது நிமிடங்கள் வரை செய்யலாம் அபான முத்திரை. இந்த பிராணன் அபானன், காலையில் பிராணன், இரவில் அபானன், இந்த காம்பினேஷன் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு காம்பினேஷன். கழிவுகளை வெளியேற்றும் ஆஹ் வேலையை வந்து அபான முத்திரை பண்ணும். உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுத்து, எனர்ஜி கொடுத்து, உயிரோட்டத்தை கொடுத்து நோய்களை சரி செய்வதை பிராணன் பண்ணும். இந்த காம்பினேஷன் வந்து ஒரு எக்ஸலண்ட் காம்பினேஷன் ஆஃப் முத்ராஸ். இது வந்து கிட்டத்தட்ட எல்லா விதமான நோய்களையுமே இது வந்து இது குணப்படுத்தும். அதனாலதான் இந்த ரெண்டு முத்திரைகளும் உங்களுக்கு நான் கத்துத்தரேன். ஆஹ் இதோட நம்ம இந்த பதிவை முடிச்சுக்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும், இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்த பதிவுல ஆஹ் இன்னும் ஆன்மீகத்தை பற்றி ஒரு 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 முக்கியமான ஆஹ் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வந்து பிறந்ததற்கான காரணம்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆஹ் ஜீவாத்மா பரவா பரமாத்மாவை சென்று அடைவதற்காக தான் பிறந்திருக்கிறது மனித வடிவத்தில். அப்போ எப்படி அடையிறது, அதற்கு வழி என்ன, அடைஞ்சிட்டோமான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஆஹ் இல்ல நம்ம வந்து திரும்பியும் பிறவி எடுப்போமா எடுக்க மாட்டோமான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, இத மாதிரியான கேள்விகளுக்கு என்ன பதில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.